எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வாட்டர் ஆப்பிள் மரம் இது. எங்கள் வீட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா எங்கள் கார் ஷெட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் நீட்டுக்கும் இடம் இருக்குது, பின்னாடி காம்பவுண்ட் வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், மாமரம், வாட்டர் ஆப்பிள், எலுமிச்சை மரம்லாம் இருக்குது. நான் வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பதியம் போட்டிருந்தேங்க. அது ஏற்கனவே நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் பதியம் போட்ட செடிகள்லான்ட்டு. இப்போ மழை டைம் இல்லைங்களா, அதனால் அதை வந்துட்டு கட் பண்ணி இந்த டைம்லேயே நம்ம எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்துட்டு நல்லா வேர் பிடிச்சிக்கும் வேறு பாட்டில் மாற்றினாலும். அதனால் பார்த்திங்கன்னா இதை நான் கட் பண்ணிவிட்டு ஒரு க்ரோ பேக்கில் தான் இப்போதைக்கு வைக்க போகிறேன். அப்புறம் ஒன் அண்ட் ஆஃப் அப்படி ஒன் ஒன் இயர் அல்லது டூ இயர்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா வேறு பெரிய பேரல் அந்த மாதிரி மாற்றிக்கலாம், அல்லது வந்துட்டு கனவு தொட்டில் வைக்கலாம். தற்சமயத்துக்கு வந்துட்டு நான் இப்போது ஒரு க்ரோ பேக்கில் தாங்க வைக்க போகிறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன். அதை கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா மரத்தை ஒட்டியே ஒரு கிளை இருந்துச்சு, அந்த கிளையில தான் நான் போட்டிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை நம்ம அதை சுற்றியும் டேப் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி விட்டுடலாம். பிளேடால் மெதுவாக கட் பண்ணி எடுக்கணும், ஏன்னா வேர்லாம் பற்றக்கூடாது இல்லைங்களா. அதனால் பிளேடு வச்சு அந்த டேப்பெல்லாம் முதல்ல கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே வச்சுருவோம். இது பாருங்கள், அப்பா செம்மையாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ வேர் பிடிச்சிருக்கு பாருங்கள். ரெண்டு மாதத்தில் ஒரு கிளையில பதியம் போட்டதில் இவ்வளோ வேர் பிடிச்சிருக்குங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கொக்கோபீட், அப்புறம் தோட்டத்து மண், மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, இது உயிர் உரம், இது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டா அதே மாதிரி இதை பாருங்கள், இதுவும் உயிர் உரம். இதெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட்டில் வாங்கினது, கிட்டோட கொடுத்தது. அதை அப்படியே வச்சுருந்தேன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ரோ பேக் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹோல் பண்ணிக்கணும். ஒரு நாலு ஹோல் நல்லா இது பாருங்கள், நல்லா தண்ணி வந்து நிற்காம ட்ரைன் ஆகிற மாதிரி நல்லா ஹோல் போட்டுக்கணுங்க. நான் நாலு ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இதில் சைடில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி அவங்க ஹோல் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு அடியில் பக்கமாக போடணும். ஏன்னா அடியில் தான் போய் தண்ணி வந்துட்டு நம்ம மேலே ஊற்றுற தண்ணிலாம் நிற்கும். அது நிற்கக்கூடாது, ட்ரைன் ஆகிடணும். அந்த அதை அந்த ஹோலை மூடுறதுக்கு நான் வந்துட்டு தேங்காய் ஓடு வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் அதை அடைக்கிறதுக்கு ஏதோ மேலே வச்சுட்டு ஃபஸ்ட்டு கையால் அள்ளி போடுங்க. கோகோ பீட்டை ஒரு கால் பங்கு கோகோ பீட் போட்டுடணும். அதுக்கப்புறம் அதெல்லாம் அசையாமல் இருக்கிறதுக்காக கையால் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸ் வச்சு இல்லை எது வச்சு அள்ளி ஒரு கால் பங்கு கோகோ பீட் அள்ளி அடியில் ஃபஸ்ட்டு நிரப்பிடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கால் பங்கு பார்த்திங்கன்னா இந்த மண் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண வந்துட்டு கலவையை வந்து ஒரு கால் பங்கு மேலே, கால் பங்கு கோகோபீட், கால் பங்கு அதுக்கு மேலே மண் கொட்டிட்டு இப்போ பாதி அளவு ஆகிடுங்க க்ரோ பேக்கில். இப்போ நம்ம இந்த செடி எடுத்து ஆடாமல் அசையாமல் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், சென்டரில் மண் அப்படியே கரெக்டாக வந்துட்டு லெவலாக சரி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்துட்டு அப்படியே வச்சிடணும், பறிச்செல்லாம் வைக்க தேவையில்ல. இப்போது அதுக்கு மீதமுள்ள வந்துட்டு பாருங்கள், மண்ணை ஃபுல்லாக கொட்டி நிரப்பிடணும். கரெக்டாக அந்த ஜாயிண்ட் பாருங்கள், அந்த ஜாயிண்ட் வரைக்கும் நம்ம வந்துட்டு மண்ணை போட்டு மூடிடணுங்க. ஃபுல்லாக நல்லா அமுக்கி மண்ணை வந்துட்டு ஆடாமல் அசையாமல் மண்ணை கொட்டிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க அந்த செடியை. அதாவது பதியத்துக்கு மேலே உள்ள ஜாயிண்ட் தெரியாத அளவுக்கு வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி அமுக்கி விட்டுடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அந்த வேர் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் ஆடாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு இது மாதிரி ஒரு குச்சி வச்சு நல்லா வந்துட்டு நான் கட்டி வச்சேன். அதை பாருங்கள், ஏற்கனவே அங்கே வந்து ஆப்பிள் செடி இருக்குது, தோட்டத்தில் பேரலில் வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச வாட்டர் ஆப்பிள் சூப்பராக வச்சாச்சு. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.